சேனிலா திகழ் செஞ்சடையம் அண்ணல் சேர்வது சிகர பெருங்கோயில் சூழ் பொன்னிலா நுழையும் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காருளாவிய வார்குழலாள் கயல் கண்ணினாள் புயல் காலொளி மின்னிடை வாருளாவிய மென்முளையாள் மலை மாதுடனாய் நீருளாவிய சென்னியன் மன்னி நிகரு நாமமும் நான்கு நிகழ்பதி பொருளாயெயில் சூழ் பொழில் பூந்தராய் போற்றுதுமே. காசை சேர்குழலாள் கயலேர் தடங்கண்ணி காம்பண தோள் கதிர்மென்முலை தேசு சேர்மலை மாதமரும் திரு மார்பகலத்து ஈசன் மேவும் இருங்கையிலை எடுத்தானை அன்றடர்த்தான் இணைச்சேவடி பூசை செய்பவர் சேர்பொழில் பூந்தராய் போற்றுதுமே. கொங்கு சேர்குழலாள் நிழல் வெண்ணகை கொவ்வைவாய் கொடியேர் இடையாள் உமை பங்கு சேர் திருமார்புடையார் படர் தீயுருவாய் மங்குள் வண்ணனும் மாமலரோனும் மயங்க நீண்டவர் வான்மிசை வந்தெழு பொங்கு நீரின் மிதந்த நல் பூந்தராய் போற்றுதுமே. கலப மாமயிலாரியலாள் கரும்பண்ண மென்மொழியாள் கதிர்வாணுதல் குலவு பூங்குழலாளுமை கூரனை வேறுரையால் அளவை சொல்லுவார் தேரமன்னாதர்கள் ஆக்கினான் தனை நன்னலும் நல்குணல் புலவர் தாம் புகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதுமே. தேம்பல் நுண்ணிடையாள் செழும் சேலன கண்ணியோடன்னல் சேர்விடந்தேன் அமர் பூம்பொழில் திகழ் பொற்பதி பூந்தராய் போற்றுதுமென்று ஓம்புதன் ஓம்பு தன்மையன் முத்தமிழ் நான்மறை ஞான சம்பந்தன் தமிழ் மாலை கொண்டு ஆம்படி வைத்த வல்லோர் அடி.
திருமேனியும் ஆவுடையாரும் மிக பழமையான நிலையில இருக்கின்றது. ஆவுடையாருடைய கீழ்ப்பகுதி காணவில்லை, மேல் பகுதி மட்டும்தான் இருந்தது. அதனால அதையெல்லாம் சரி பண்ணி எல்லாம் ஈசன் கருணையாலே சிறப்பாக நடைபெற்றது. கிராம மக்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். சின்ன குழந்தைங்கள்லாம் செங்கல்ல இருந்து எல்லாம் எடுத்து ரொம்ப சிறப்பாக பணி செய்தார்கள். இறைவன் கருணையாலே.
கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள தயவு செய்து மீண்டும் ஒரு முறை அழைக்கின்றோம். கிராம மக்கள் அனைவரும் விரைந்து திருக்கோயிலுக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஒரு அரை மணி நேரம்தான், நீங்க இல்லத்துக்கு திரும்ப சென்று விடலாம். சுவாமிக்கு நிவேத்தியம் ரெடி ஆயிடுச்சு அல்லவா? இறைவனுக்கு ஜன பூஜை கட்டாயமா நடக்கணும். நாளைக்கு சுவாமிக்கு நாம் நம்ம நாடு ஆயிரம் ஆண்டு காலமாக அடிமைப்பட்டு இருந்தது. ஆயிரம் ஆண்டுகள் இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்தவன் இந்த நாட்டை பிடித்தான். இந்த நாட்டிலே வியாபாரம் செய்ய வந்தவன் இந்த நாட்டை பிடிச்சான். நம்முடைய கோவில்களை எல்லாம் உடைச்சி சிதலப்படுத்தினார்கள். இந்த கோயில்கள் எல்லாம் உடைச்சி சிதலப்படுத்தினார். இந்த பாத்தீங்கன்னா நந்தியம் பெருமானுடைய காது உடைஞ்சிருக்கு பாருங்க. அதுக்கு என்ன பொருள்? ஒரு கொம்பையோ காதையோ உடைச்சா ஒரு சவரன் ஒரு பொன் கொடுப்பாங்க. இது போல நம்முடைய வழிபாடு தளத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மூர்த்தங்களையும் சிதலப்படுத்தி இருக்கிறார்கள் கோவிலிருந்து எல்லாத்தையுமே. அதற்கப்புறம் வந்தார் வெள்ளைக்காரர், டெத் டெம்பிள், இது கோயில் இறந்து போச்சுன்னு சொல்லிடுங்க, கோயிலை போயிட்டு போயிட்டார். வழிபாடே இல்லாம பலாயிரம் ஆண்டுகள் காலமாக கோயில்கள்.
சத்தம்.
அது ஆயிரம் ஆண்டு காலம் நமக்கு ஒரு இருண்ட காலமாக இருந்தது. இப்பவும் நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் சொல்லுங்க? நீங்க எல்லாம் ஐஏஎஸ் ஆயிடுவீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராதுன்னு சொல்லி பொய் சொல்லி ஒரு கூட்டம் வந்துகிட்டு இருக்கு உங்களை சுத்தி. அந்த கூட்டத்தோட சேர்ந்துடாதீங்க. நம்ம பாட்டனார் முப்பாட்டனார் வழிபட்ட பெருமான், நம்முடைய இந்துக்களும் இந்த இந்தியாவும் மிகச்சிறந்த செல்வ செழிப்புடைய நாடு. அதனாலதான் வெளிநாட்டுக்காரங்க மொத்த பேரும் இங்க வந்தான். அதை நம் முன்னோர்கள் நான் வழிபட்ட பெருமான் சாதாரண பெருமான் இல்லை, எல்லா சர்வ வல்லமை பிடிச்சவுடைய சர்வேஸ்வரன். அதனால் நம்முடைய கலாச்சாரம், வழிபாடு, பண்பாடெல்லாம் பேணி காக்கணும். காசுக்காகவும் அவன் கொடுக்கக்கூடிய பால் பவுடர் பிரியாணிக்காகவும் மதம் மாறிடக்கூடாது. யாராவது உங்ககிட்ட வந்து மதமாற்றத்தை பத்தி பேசினா அதை அந்த புத்தகம் கொடுத்துருக்கேன் பாருங்க, அந்த புத்தகத்தை நீங்க படிங்க, உங்களுக்கு எல்லா தெளிவும் வந்துடும். நீங்க சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. நாம போய் யாரையும் மதமாற்றம் எங்க மதத்துக்கு வான்னு கூப்பிட வேண்டாம். ஆனா நாம நம்முடைய சமயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும். தயவு செய்து இந்த கிராமத்திலே குறிப்பாக அன்னையருடைய பாதத்தை வணங்கி கேட்டுக்கிறேன், பெண்களை வைத்து தான் மதமாற்றம் செய்யப்படுகிறது. அதனால அந்த நிலை மாறணும். அதனால இந்த நாடு காப்பாற்றினாதான் நாம இருக்க முடியும். இன்னைக்கு எல்லா நாடுகளும் பசியும் பட்டினியா இருக்கும் போதுங்க ஒரே ஒரு உண்மையை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேங்க.
வெள்ளையர்கள் வந்து முப்பது கோடி பேருக்கு சோறு போட முடியலங்க, பட்டினி சாவுகள் முப்பது கோடி பேருக்கு. இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு சாப்பாடு இருக்கு. என்ன காரணம்னா, விவசாயம் பண்ற இடம்லாம் அவன் ஊருக்கு பருத்தி காட்டன் அவன் துணி நெய்கிறதுக்காக பருத்தி ஏற்றுமதி பண்றதுக்காக நம்மளுடைய விவசாய நிலங்கள்லாம் பருத்தி போட்டு முடிச்சுதான். நெல் விளையிற பூமியில எல்லாம் பருத்தி வந்தது. நெல் இல்லைன்னா எப்படி சாப்பிடுறது கிடைக்கும்? சாப்பாடு இல்லாம பட்டினி சாவு நடந்தது. அது ஒரு நாட்டினுடைய வளத்தை கொள்ளையடித்து போகக்கூடிய கும்பல் தான் மதமாற்றம் செய்யக்கூடிய கும்பல். அதனால தயவு செய்து நீங்க எல்லாம் தெளிவாயிக்கோங்க. நாளைக்கு இது நடந்தது, இங்கே நடந்ததை நீங்க தான் வரக்கூடிய அன்னையர்களுக்கும் வரக்கூடிய சகோதரருக்கும் சொல்லணும். இந்த மாதிரிலாம் நடந்தது, இதெல்லாம் சொன்னாங்கன்னு அந்த செய்திகளை எல்லாம் சொல்லுங்க. நீங்கெல்லாம் அந்த செய்திகளை உள்வாங்கி பேசுனீங்கன்னா தான் நம்முடைய சமயம் சிறப்பாக இருக்கும். எவ்வளவு பெரிய சிவாலயங்கள் நமக்கெல்லாம் கட்டியிருக்கணும், எவ்வளவு பெரிய அறிவாற்றலா வாழ்ந்துருக்கணும், எவ்வளவு பெரிய ஒரு பெரிய இன்ஜினியரிங், எந்த கல்லூரியுமே இல்லாம அப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் முடியுமாங்க? இறை பக்தி எப்படி இருந்திருக்கு, எவ்வளவு தொலைநோக்கு, எவ்வளவு அற்புதமான அறிவு பெற்றிருக்காங்க. அதனால நம்ம முன்னோர்கள் காட்டிய வழியிலே நம்ம நிற்கணும். பிள்ளைகளுக்கெல்லாம் தயவு செய்து நீங்க தான் பெரியவங்க தான் அவங்களுக்கு வந்து ஆன்மீக கதைகளை சொல்லிக் கொடுக்கணும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்க மாட்டார். இனிமேல் பாட புத்தகத்துல இனிமேல் இருக்காதுங்க, சமய வகுப்பே இருக்காது. சரஸ்வதி பத்தி வழிபாடோ எந்த விதமான உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் பாட்டெல்லாம் இருந்ததுங்க நாங்க சின்ன பிள்ளையில படிக்கும்போது. இப்ப அதெல்லாம் இல்லை. ஆழ்வார்கள் பத்தி நாயன்மார்கள் பத்தி யாருக்கு தெரியும்னா ஒருத்தருமே தெரியாது. ராமாயணம் தெரியாது, மகாபாரதம் தெரியாது. நம்ம பத்தி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னா அந்த பிள்ளைகள் எப்படி எதிர்காலத்தில் சிறப்பா இருக்கும்? அதனால தயவு செய்து பெரியவங்க நீங்க முதல்ல படிங்க, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல புத்திகளை சொல்லி வளருங்க.
புறம் நடம் செய்கின்ற பூங்கழல்.